Hi friends, welcome to my channel. இன்னைக்கு வந்து கொஞ்சம் கிராஃப்ட் திங்ஸ் வாங்கியிருக்கேன், அதை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாரி வீடியோலாம் பார்க்க பிடிக்கும்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு வந்து டபுள் சைட் டேப்பு பெருசு வாங்கினேன். இதோட ரேட்டு வந்து டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ். நெக்ஸ்ட்டு வந்து ஃபெவிகால் வாங்கினேன், டுவெண்ட்டி ருபீஸ் ஃபெவிகாலு. அதுக்கப்புறம் ஃபெவிபாண்டு, அது வந்து ஃபார்ட்டி ருபீஸ். பெருசு வாங்கினேன். போன தடவை சின்னது வாங்கினேன், அது அந்த அளவுக்கு எனக்கு செட் ஆகலை, அதனால இந்த தடவை பெருசு வாங்கியிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து ரவுண்ட் ஸ்கேல் வாங்கினேன். அதோட ரேட்டு வந்து ஃபிஃப்டீன் ருபீஸ். நல்லா பெருசாகவே இருந்துச்சு. நம்மளுக்கு ரவுண்டு போடலாம், நல்லா யூஸ் ஆகும்னு வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் பர்மனண்ட் மார்க்கர் வாங்கினேன், பிளாக் கலர். நம்மள்கிட்ட ஏற்கனவே இருந்தது, எழுதாமல் போயிடுச்சு, அதனால அது ஒன்று வாங்கியிருக்கேன். அதோட ரேட்டு வந்து டுவெண்ட்டி ருபீஸ். அடுத்து வந்து பேம்பு ஸ்டிக் வாங்கியிருக்கேன். போன தடவையும் நம்ம பேம்பு ஸ்டிக் வாங்கினோம், அது ரொம்ப சின்னது. இந்த வாட்டி பெருசு வந்துடுச்சுன்னு சொன்னாங்க, அதனால பெருசு வாங்கியிருக்கேன். இதோட ரேட்டு வந்து சிக்ஸ்டி ருபீஸ். இதெல்லாம் வச்சு நம்ம நிறையா கிராஃப்ட் பண்ணலாம். இதெல்லாம் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனாக கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு டெய்லியுமே வரும். அதுக்கப்புறம் த்ரீ டி அவுட்லைனர் வாங்கியிருக்கேன். இதோட ரேட்டு வந்து டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ். பிளாக் ஒன்று ஒயிட் ஒன்று வாங்கியிருக்கேன். இதையும் வச்சு நம்ம நிறையா கிராஃப்ட் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு வந்து கிளிட்டர் டேப்பு வாங்கியிருக்கேன். நாலு கலரில் தான் இருந்துச்சு, அதனால் pink colour, blue colour, orange colour, ஒரு மாதிரி பர்பிள் கலர் இருந்துச்சு. இது வந்து நம்ம ஏதாச்சும் கிராஃப்ட் பண்ணிட்டு எக்ஸ்ட்ரா டெக்கரேஷனுக்கு யூஸ் பண்ணிக்கலான்னு இது வாங்கியிருக்கேன்.
இது ஒன்னோட ரேட் வந்து டென் ருபீஸ். நெக்ஸ்ட்டு வந்து ஃபைவ் டிஃப்ரெண்ட் டைப்ஸில் ஸ்டோன் வாங்கினேன். Red colour, gold colour, white colour, black colour, அப்புறம் வந்து மாதிரி ப்ளூ கலர். நெக்ஸ்ட்டு வந்து அக்ரலிக் பெயிண்ட் வாங்கியிருந்தேன். ஒரு செவன் கலர்ஸ் வாங்கியிருந்தேன். ஒரு பெயிண்டோட ரேட்டு வந்து டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ். வாங்க, அது என்னென்ன கலர்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஆரஞ்சு கலர், அடுத்து வந்து ஒரு பிங்க் கலர், அடுத்து sky blue colour, dark blue, light green, dark green, இவ்வளோ தான் வாங்கியிருந்தேன். இதுக்கப்புறம் நம்ம தீர்ந்ததுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் பெயிண்டெல்லாம் வாங்கிக்கலாம். இந்த பெயிண்டெல்லாம் வச்சு நம்ம நிறையா பெயிண்டிங் கிராஃப்டெல்லாம் பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து உள்ளன் த்ரெட்டு தான் வாங்கியிருக்கேன். ஒரு உள்ளன் த்ரெட்டோட ரேட்டு வந்து டுவெல் ருபீஸ். டோட்டலாக ஒரு ஃபோர்டீன் கலர்ஸ் இருக்குது. நிறையா கலர் வாங்கிட்டு வந்திருக்கேன். அதை வச்சு உள்ளன் த்ரெட் கிராஃப்ட் பண்ணலான்னு ஒரு ஐடியா இருக்குது. அதனால தான் நிறையா கலர் வாங்கியிருக்கேன். அதனால தொடர்ந்து நம்ம சேனலை நீங்கள் வாட்ச் பண்ணுங்கள். நம்ம நிறையா உள்ளன் த்ரெட் கிராஃப்ட் எல்லா கிராஃப்ட்டுமே பார்க்கலாம். உங்களுக்கும் டிஃப்ரெண்ட்டான ஐடியாஸ் தோணுச்சுன்னா நீங்களும் கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து உங்களுக்கு எந்த மாதிரி கிராஃப்டெல்லாம் வேணும்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கார்ட்போர்ட் கிராஃப்டா இல்லை வேளாங்குக்கா எப்படி வேணும்னு கீழே கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் அதை பார்த்துட்டு கண்டிப்பாக நீங்கள் கேட்ட வீடியோவை போடுவேன். இந்த மாரி வீடியோலாம் பார்க்க உங்களுக்கு பிடிக்கும்னா வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க. இந்த வீடியோவும் இதோட முடிஞ்சிடுச்சு. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் ஒரு கிராஃப்ட் வீடியோவில் பார்க்கலாம்.